கிரௌஞ்ச மலையை பிளந்த குமாரனின் வஜ்ரப்படையால் உனது தம்பி சிங்கமுகன் உயிர் நீத்தான். அவன் விழுங்கவிருந்த வீரர்களும் உதயகிரியிலிருந்து மீண்டு வந்தனர். இது உறுதியான செய்தி என்று சூரனிடம் தூதுவர்கள் உரைத்தனர். அச்செய்தியை கேட்ட சூரபத்மன் பெரிதும் வருந்தினான், கலங்கினான். சூரபத்மனின் இந்நிலையை குன்றம் பிளந்த குமரேசன் வஜ்ரத்தால் உன் தம்பி ஆவி ஒழிந்தான். அவன் மிசையப் பொன்றும் கணத்தார் பொறுப்புற்றார் எல்லோரும் சென்று உய்ந்தனர். ஈது திண்ணமெனச் செப்பினரே என்று தூதுவரின் வார்த்தைகளை அழகுறக் கூறுகிறார். பொன்னையும் மண்ணையும் புதல்வர்களையும் பெண்களையும் மற்ற பொருள்களையும் பெற்றுவிடலாம். ஆனால் என் அன்புக்குரிய இளவலை இனி இப்பிறப்பில் பெற இயலுமா என்று கூறி அழுதான் சூரபத்மன். போர்க்களத்தில் இலக்குவன் மூர்ச்சித்து கிடந்த பொழுது ராமன் இளவலை பெறல் அரிது என்றான். அதை கூறும் தேசே தேசே களத்ராணி என்று தொடங்கும் வால்மீகி ராமாயண ஸ்லோகம் மிகவும் பிரபலமானது. நாளைய நிகழ்வில் மாறுபட்ட.